Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் அதில் நம்ம ஆட் பண்ணுவோம். கேரட்டு, பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா வெ வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆயிலெலாம் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ நெய் மட்டும்தான் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ ஒரு நாலு ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணியில் இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கூடவே ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம் மூணு வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூணு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை மிளகாவும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லியும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு கேரட் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு, அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். பட் வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாமே வேகணுங்கிறதுக்காக ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு வந்து நான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணிக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் பாலை வந்து அந்தளவுக்கு நான் அளந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து அதில் தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி வந்து ஆல்ரெடி நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதையும் நம்ம ஆட் பண்ணி இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்படியே இதை மூடி வச்சு வேக வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து தம்மில் போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.